சாதுவான ஒரு கசப்பு தன்மை இருக்கு.
கசப்பு.
ம்
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு பெரிய சமையல் காணொலி ஒன்று.
ம்
இன்றைக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும் ஆடி அமாவாசை விரதம்.
அதான்,
கூடுதலாக வந்து இறந்த எங்களோட முன்னோர்களுக்காக வந்து இன்றைக்கு வந்து விரதம் பிடிக்கிறது என்ன?
அதாவது தந்தையை தந்தையை இழந்தோருக்கான விரதம் தான் இது.
ம்
இது கூடுதலாக நாடளாவிய ரீதியில் அப்படியே அனுஷ்டிக்கப்படுற விரதம். கோயில்களிலும் சரி வீடுகளிலும் சரி இது வந்து பெரிய ஒரு பூஜையாகவே நடக்கிறது. முற்றிலுமே வந்து விரதம் என்றே தான் சொல்லிக்கொள்ள வேணும்.
ஓ
இன்றைக்கு அந்த இதுதான் எங்களோட வீட்டை என்ன மாதிரி நடக்கும். என்னென்னா எங்களோட அப்பா அம்மா எல்லாமே விரதம் என்ன, அதே மாதிரி அங்கே வந்து மாமா மாமி விரதம், அங்கே வந்து அவையல் செய்து கொள்ளினோம்.
ம் விரதமோ?
இங்கே வந்து எங்களோட வீட்டை வந்து இந்த மாதிரி இந்த இது நிகழ்வு இருக்க போகுதுன்றது தான் அந்த சமையலோட கூடிய.
ம்
இப்போ வெள்ளிக்கிழமை இருந்தாலே ஒரு நாலஞ்சு மரக்கறி காய்ச்சுவோம். இன்றைக்கு அதிலும் பார்க்க கொஞ்சம் கூடுதலான மரக்கறிகள்.
சிறப்பாக இருக்கும். அதை விட போன முறை நாங்கள் அங்கே போனாங்கள், அதால் இந்த முறை இங்கே நின்றுட்டோம் என்ன?
ம் ஓ இங்கே நின்றாச்சு.
ம்
முக்கியமான மரக்கறிகள் என்ன சமைக்கிறது, அதிலும் பார்க்க இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து இன்னும் முக்கியமான பொருள் ஒன்று சமைக்கிறது என்ன, காத்தவடி காயன்னு சொல்லுவோம்.
ஓ
அது பெரும்பாலான இடங்கள்ல கிடைக்கிற இல்லை, எங்களோட இடங்கள்ல கிடைக்கிறபடியாக நாங்கள் வந்து
இன்றைக்கு வந்து இன்றைக்கு இன்றைக்கு வந்து അതിൻ്റെ விலை வந்து கிலோ ஏழாயிரம் துவக்கம் எட்டாயிரம் போகுதாமண்டு இப்போ நியூஸில் போட்டிருந்தது பார்த்தேன்.
ம்
ஏனென்றால் சரியான தட்டுப்பாடாக போச்சு இந்த முறை. போன முறை தட்டுப்பாடு இல்லை, இந்த முறை அது வந்து ஒரு சரியான தட்டுப்பாடாக போச்சு.
இந்த முறை ஓ அதை விட அந்த காய் வந்து இன்றைய நாள் தருணம் மட்டும்தான் சமைக்கிறதுக்கு எடுக்கிறது.
ம் இன்றைக்கு மட்டும்தான் அது, அதாவது சொல்லுவேனம் நஞ்சில்லையண்டு என்ன,
ம் நஞ்சில்லைன்னா அந்த மற்ற நாட்களில் என்ன மாதிரியான தெரிய இல்லை, ஆனால் இன்றைய நாளில் தான் சமைக்கிறது.
ஆனால் சமைக்கிற இல்லை, இன்றைய நாள் மட்டும்தான் அது சமைக்கிறது.
அது வந்து ம்
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன?
பாப்போமோ பெரிய சமையல் என்றபடியாக எல்லாம் பரவி வச்சு இருக்குது என்ன.
ம்
அதோட வந்து நாங்கள் என்னென்ன சமைக்க போகிறோம்னு பார்ப்போம். அதோட எல்லாமே துப்புரவாக்கி வச்சிருக்கு, இன்னும் கழுவி வெட்ட இல்லை. நீதான் கீரை வந்து எல்லாம் உடைச்சி வச்சிருக்குது, இனி கழுவி வெட்ட வேணும். அதே மாதிரி பாவக்காயும் கழுவி வெட்ட வேணும், எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. பாவக்காய் வந்து கட்டாயம் சமைக்கிறது. அதே மாதிரி கீரையும் சமைச்சு கொள்வது. வாழைக்காய், இங்கே மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் எல்லாம் இந்த பிதிர்களுக்கு சமைக்கக்கூடிய மரக்கறிகள்லாம். அதோட பார்த்தீங்கன்னா பைத்தங்காய், இங்கால பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் எடுத்துருக்குது, வாழைக்காய் எடுத்துருக்கு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் உரிச்சு வச்சிருக்கு, கத்தரிக்காய் காம்பெல்லாம் உடைச்சி வச்சிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பீட்ரூட், இது வந்து வரதான் செய்ய போகிறோம். கேரட் வந்து சம்பல் போட போகிறோம். அதோட வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சோயா மீட் ஒரு பிரட்டல் செய்ய போகிறோம். பருப்பு இருக்குது, அப்பளம், மிளகாண்டு அப்படியே தயிர் எல்லாமே இருக்கு என்ன, பாயாசம், வடை எல்லாமே செய்ய போகிறோம்.
ம்
இப்போ வந்து
கிட்டத்தட்ட எல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு கிட்ட வரும் என்ன?
ஓ எல்லா பொரியல்களும் எல்லாம் சேர்க்க வந்து வரும். இப்போ வந்து கழுவி கழுவி வெட்டுவோம் எல்லாத்தையுமே என்ன.
ம்
இந்த தான் வேகமாக சமையல் முடிக்கலாம். நாங்கள் விரதம் இல்லை, அம்மாக்கள் விரதம், அப்பா வேலம் வேலைக்கு முடிக்க வேணும் விரதம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான பொருள் காத்தோட்டிக்காய் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் அந்த காத்தோட்டிக்காய். அந்த உடனே பிடுங்கினபடியே அந்த தண்டு பாருங்க, அந்த பழுதாகாமல் அப்படியே இருக்கு.
ம்
இந்த காயை வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டு உப்புல நனைய விட்டு பொரிக்கிறது.
ம்
இருக்கட்டும் எங்களுக்கு. இது வந்து சரியான விலை கடையில் சந்தையில். இது கூடுதலாக இப்போ ஊருக்குள்ளே ஒரு ஆக்கள் தந்தபடியாக நான் மாவைட்ட வாங்கியிருந்தாங்க.
ம் பக்கத்து வீட்டில் இருந்தது.
காய்க்கிறது கூடுதலாக காய்க்கிறது. இந்த முறை காய் வந்து சரியான மாதிரி குறைவு.
போன முறையெல்லாம் தட்டுப்பாடு இல்லை, இந்த முறை தட்டுப்பாடாக போச்சு.
ம் நார்மலாக இங்கே இடங்கள்ல காய்க்கிறது அங்கே இப்போ இங்கேயே வந்து ஒரு காய் வந்து இருநூறுவா அப்படி விற்றது இன்றைக்கு.
கடையில் வைக்கணுமே.
ம்
யாழ்ப்பாணம் எண்ணாயிரம் ஏழாயிரம் போடுவாங்க.
இந்த வருஷத்துக்கு மட்டும்தான் இது காய்க்கும்.
ஓ
ஓமாமன் தான் நியூஸில் இருந்தது யாழ்ப்பாணத்தில்.
எங்கட விட்ட இருந்தது நாங்கள் அந்த வேலியல் துப்புரவாக்க எல்லாம் வெட்டிட்டோம் என்ன. ஆனால் இப்போ சின்ன கொடி ஒன்று வருகுது, அதுல இருந்து
ம்
ஒரு வருஷத்துக்கு ஒரு கப்பல் காய்க்கும்.
காய்க்குமோ?
ஒருக்கா நான் போய் சின்ன சந்தையில் ம மரக்கறியெல்லாம் பண்ணி ரெண்டு சார் நாற்பது ரூபாய்க்கும் பண்ணிட்டு வரேன். இங்கே இதில் சனம் பிடிங்கி கொண்டிருக்கும்.
வீட்டடிக்கிறதுல.
அதுகளை தெரியாது.
நாங்கள் கவனிக்கல, அது நின்றது தெரியல. ஆனால் அப்பா சந்தையில் வாங்கிட்டு வேற, இங்கே எங்கட விட்ட அக்கம் பக்கம் உள்ள ஆட்கள் வந்து பிடிங்கி கொண்டு வந்தவர். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பார்த்தா எங்கட விட்டே நிற்கிது. அது இப்பயும் வெட்டி விட்ட அப்புறம் இப்போ சின்ன தலைச்சு கொண்டு வருது.
ம்
ம் கொஞ்சம் முள் இல்லை அந்த கொடி முள் முள்ளு தானோ.
கொஞ்சம் முள்ளு முள்ளு தான், நிறைய முள்.
அதோட சரியான காற்றடிக்கிறபடியாக பயமாக கிடக்கு, மண்ணை அள்ளி கொட்டி விட்டுருப்பேன்.
ம்
இப்போ என்னென்றால் மூன்று பேர் ஆகிட்டேனே சமையலுக்கு.
அதோட வந்து இன்றைக்கு சமையலை வந்து படிமுறையாக காட்ட இயலாது ஏன்னா
எனக்கு வாங்க அங்கே மாமா தான் தனியாக ரெண்டு சமைக்கிற மாதிரி விளங்குது. அடுப்புகள் எல்லாம் மூடுறார்.
பிரட்டி வைங்க, பிரட்டி வைங்கப்பா, பிரட்டுங்க.
பாவக்காய் வந்து இப்போ நல்லா புளி அதோட வந்து பால் இளநீ எல்லாம் விட்டு கூட்டுப்படுது. கூட்டி இது ஒரு கறி வைக்க போகிறோம். ம்
இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அடுப்பில் இன்றைக்கு சமையல் நடக்குதா?
ஆடி அமாவாசைக்கு அமர்க்கலை விருந்து அஞ்சு அடுப்பில்.
அஞ்சு பாருங்க எத்தனை அடுப்புண்டு.
அங்கால பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய் ரெடி. இங்கால பார்த்தா வர, அதாவது பீட்ரூட் வர, இதில் நான் பொரிய வைக்க போகிறேன். இப்போ அப்பளம் மிளகாய் எல்லாம் பொரிக்க வரல வேணும்.
ம்
இங்கால பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் அப்படியே அவிய விட்டு கிடக்கு. பாவக்காய் அப்படியே கூட்டி வச்சிருக்கு. பாவக்காய் வத்துறதுக்கு இவ்வளோ சமையல் முடிஞ்சாதான் பாவக்காய் வத்தி கணக்காக வரும் எங்களுக்கு.
ம்
இப்போ இந்த அடுப்பில் நாங்கள் இறக்க தேவையில்லை, அப்படியே பாவக்காய் வத்தி கொண்டு கிடக்கு. இப்போ நாங்கள் இறக்கக்கூடியதை இறக்குவோம். இப்போ
ஓ பாருங்க எத்தனை அடுப்பு லைனில் தெரியுதுண்டு.
இப்போ வந்து மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காயும் காய்ச்சியாச்சு இறக்குவோம். அங்கால பீட்ரூட் இறக்கியாச்சு, கீரையும் இறக்கியாச்சு.
மூன்று வரி ஒரே நேரத்தில் இறங்கியிருக்கான்.
ம் அஞ்சு அடுப்பு மூட்டைக்கு மூன்று கறி இறங்க தானே வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பில் அப்படியே நாங்கள் ஊற வச்ச காத்தோட்டிக்காயை பொரிக்க போகிறோம். இந்த இந்த சேப் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
அதோட அப்பளம் மிளகாய் எல்லாம் பொரியல் முடிஞ்சு உங்களை அப்பளம் எல்லாம் வாழைக்காய் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். காத்தோட்டிக்காயும் பொரிச்சாச்சு. சரி, இங்கே பைத்தங்காய் பிரட்டல் நடக்குது.
அப்படியே ஒரு அடுப்புலையும் ஒன்று கிடக்குது.
ஓ பருப்பு அதில் அவியுது. பருப்புக்கு அப்படியே பால் எல்லாம் போட்டு உள்ளி மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. அப்படியே ஒருக்கா கொதிக்க நாங்கள் பருப்பு கறியும் இறக்கலாம். அங்கால ம் அங்கால பார்த்தீங்கன்னா பைத்தங்காய்க்கும் எல்லாமே நாங்கள் போட்டுட்டோம்.
நேரம் கிட்ட கிட்ட வருது தானே.
அப்படியே பாலும் விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் அப்படியே பிரட்டெல்லாம் விரட்டுக்கும் பைத்தங்காயும்.
இதில் உருளைக்கிழங்கு என்ன,
இதில் வந்து இந்த சோயா மீட் பிரட்டல் செய்ய போகிறோம். அப்படியே அது வதங்கட்டுக்கும்.
அதோட இதில் பாவக்காய் என்ன
ம் பாவக்காய் கறி வந்து அப்படியே பிரட்டெல்லாம் வந்துட்டு.
பத்தி கொண்டு வந்துட்டு ஓரளவு
ஓ
வாசம் வருது.
ம் இன்றைக்கு வாசம் பெறும் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்படியா?
ஓ அப்படி இல்லை, சொல்லாமல் விடுவோமே.
விரதம் மட்டும் சொல்லக்கூடாதுண்ணா. ஒரு ஐதீகம் ஐதீகம் அந்த உப்பு ஒன்றும் பார்க்குறே இல்லை தானே.
ம் ம் ஓ அப்படியே மூடி போட்டு இறாக்குவோம் நாங்கள். ம் ஒரு கொஞ்சத்துக்கு அப்படியே இருக்கட்டும், தணல்லே இருக்கட்டும், அடுப்பு எரியக்கூடாது, தணல்லே இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் தக்காளி பழமும். இது வந்து கொஞ்சம் குழம்பா தான் வைக்க போகிறோம். இப்போ முதல் பால் விட்டால் சரி, அப்படியே கொதிச்சு வந்ததுன்னா எங்களுக்கு இந்த கறியும் ரெடி ஆகிடும். அங்கால சோயா மீட் வச்சு நாங்கள்.
இல்லை ஊதி போய் கிடக்கு.
ம் இது வந்து பிரட்டெல்லாம் தான் வைக்க போகிறோம் சோயா மீட். இதுக்கு வந்து உள்ளி மிளகாயெல்லாம் இடித்து போட வேணும். இது கொஞ்சம் அப்படியே அப்படியே இது கொஞ்சம் பதங்கட்டுக்கும்.
அஞ்சு அடுப்பும் சேர்ந்து புகைக்குது சரியா.
இன்னும் இது கொதிக்கட்டுக்கும். அங்கால பைத்தங்காய் வச்சுனாங்களே என்ன,
ம்
பைத்தங்காய்க்கு போட்டுட்டீங்களே? பைத்தங்காய் பிரட்டல் காணும் இறாக்குவோம் நாங்கள் அப்படி.
ம்
ம் ஆனால் பைத்தங்காய் பிரட்டலுக்கு வந்து தூள் வந்து கிணக்க போடக்கூடாது. இதையும் இறாக்குவோம் அப்படி. இப்போ கறியெல்லாம் பெரும்பாலும் எல்லாம் வச்சு இறக்கியாச்சு. இப்போ கடைசியாக வந்து பாயாசம் இனி வடை சுட்டா சரி.
ம்
பாயாசம் அப்படியே கொதிக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சுது. கடைசியாக தான் வடை அலுவல் பார்த்தது. இப்போ வடையும் பொரிஞ்சிட்டா நாங்கள் படையல் செய்ய தொடங்கலாமே. என்ன படையல் முடிஞ்சால் அதுக்கு பிறகு நாங்களும் சாப்பிடலாம்.
ம்
வடை வந்து பொரிஞ்சிட்டுது. இப்படியே எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
அப்படியே மற்ற வடையிலையும் சுட்டு எடுப்போமே என்ன.
ஓ.
இப்போ வந்து படையல் வேலை நடக்குது.
மாமாவும் தம்பியும் பார்த்தீங்களா பசுமாட்டு கொண்டே வச்சுட்டு வருவீங்க சாப்பாடு அங்கால வேலிக்கங்கால. இப்போ வந்து படையலெல்லாம் படைச்சு முடிஞ்சு அடுத்தது எங்களோட சாப்பாடு நடக்க போதானே.
ஓ.
என்னென்ன சாப்பாடு சமைச்சிக்கிறோம்னு இப்போ பார்ப்போம்.
ம் புழுங்கல் அரிசி சோறு சமைச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் பிரட்டல், அதோட வந்து பீட்ரூட் வர, அப்பளம், வாழைக்காய் பொரியல், இதில் கேரட் சம்பல், பாயாசம் இருக்குது, உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, வடை இருக்குது, பைத்தம் பணியாரம் இருக்குது. அதோட அங்கே வந்து பருப்பு பால் கறி, காத்தோட்டிக்காய் மற்றது மிளகாய் வந்து பொரியல் இருக்குது. அங்கால கீரை வந்து பால் கறி வச்சுருக்கிறேன், பைத்தங்காய் ஒரு பிரட்டல், பாவக்காய், இதில் வந்து சோயா மீட் பிரட்டல், பழங்கள் வந்து இதில் பலாப்பழம் எடுத்து வச்சிருக்கு, உங்களுக்கு வாழைப்பழம் எல்லாமே இருக்குது. என்ன ஊறுகாய், தயிர் இருக்குது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு, பூசணிக்காய். இவ்வளோ தான் இன்றைக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு சமையல் இன்றைக்கு. என்ன அதோட வந்து அப்போ கோயிலுக்கெல்லாம் போய் வந்து படையல் எல்லாம் முடிச்சாச்சு.
ஓ.
இனி நாங்கள் எல்லாருமே இருந்து சாப்பிடுவோம். என்ன ம் வந்து சாப்பிடுவோம்.
ம்.
நிறைய கறிகள் என்னபடியாக சோறு கொஞ்சம் எடுத்தால் காணும்.
ம். இல்லை ஃபுல்லாக கறி தான் வரும்.
கறி தான் பிற போகுது. கத்தரிக்காய் கறியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம், ஏன்னா நிறைய கறிகள் இல்லோ.
அதானே.
பீட்ரூட் வரை அங்கே பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு, பூசணிக்காய். இதில் பார்த்தீங்கன்னா கேரட் சம்பல், சோயா மீட் பிரட்டல், கீரை ஒரு பால் கறி, பாவக்காய் அப்படியே ஒரு பிரட்டல் கறியாக தான் இருக்குது பாருங்க. அடுத்தது வந்து பைத்தங்காய் பிரட்டல். நான் சொன்னேன் கறி வைக்கிற இடம் காணாதுண்டேன.
ம்.
பருப்பு கறி அகப்பையில் எடுத்து தாங்கம்மா. பருப்பு கறி
உருளைக்கிழங்கு கறி வச்சுட்டீங்க.
உருளைக்கிழங்கும் வைக்கல. இஞ்சால தயிர், ஊறுகாய், பருப்பு பால் கறி ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு தந்தா காணுமா? எனக்கு காணும் ரெண்டு உருளைக்கிழங்கு, அப்பளம், வாழைக்காய் பொரியல், மிளகாய் பொரியல். முக்கியமான விஷயமே நான் இது காற்று வட்டிக்காய், இது வந்து ஒரு பொரியல்.
ம்
உங்களை வந்து வடை வடை இதில் பார்த்தீங்கன்னா பனங்காய் பணியாரம், பிலாப்பழமும் ரெண்டு சுளை வைப்போம். சரி, நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிடுவோம்.
ம்
என்ன இன்றைக்கு வந்து சபையில் கூட ஆக்கள் இருக்கணும்.
ஆ இன்னும் மாக்கள் வேறவும் இருக்குது.
ம் என்ன ஆக்கள் வேற இருக்குது, அவையில் விரதக்காரர் இல்லை.
ம் இப்போ சத்தம் போடாமல் சாப்பிடுவேன் சொல்லுங்க.
ஓ எல்லாருக்கும் பசி.
பசியா
ஏன் தம்பி வெறுஞ்சோறு சாப்பிட்றீங்க? ஆ
ஆள் பனங்காய் பணியாரம் அதுகளை தான் கூடுதலாக தயிர், அப்பளம், வாழைக்காய் பொரியல் எல்லாம் வாங்கி சாப்பிட்டேன்.
ம் இவ்வளோ கறி கிடக்க எதுல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு தெரியாம கிடக்கு.
ம்
கீரையில் இருந்து ஆரம்பிங்க சரி.
கீரையில இருந்தோ அந்த மாதிரி தான் இருக்கு மரக்கறி சாப்பாடு. விரதக்காரர் ஒருத்தரும் சத்தத்தை காணையில்.
ஓ
ஆ
ம்
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கதை வருது.
என்ன சரி விரதமே.
எல்லாரும் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் எல்லா கறிகள் எல்லாமே நல்லா இருக்குல்ல,
ஆனால் எனக்கு என்ன அந்த குழச்சி சாப்பிட்டு பழகி போச்சு. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா குழச்சி சாப்பிட்டுட்டு போட்டு.
எல்லாத்தையும் சேர்த்து வந்து அதுதானே தான்.
குழச்சி சாப்பிட்றது ஒரு நல்ல டேஸ்ட் கொண்டு வரும்.
ம்
ம்
ஆனால் இன்றைக்கு வந்து அந்த பாவக்காய் எல்லாமே இந்த அரிதான மிரக்கறிகள் நாங்கள் வளமையாக காய்ச்சறதிலும் பார்க்க விரதத்துக்காண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த பாவக்காயாக இருந்தாலும் சரி, இந்த வாழைக்காய் அதுகள் வந்து கூடுதலாக சமைச்சது காற்று வட்டிக்காய்.
ம்
அது
ம்
அதை விட இன்றைக்கு கறி மட்டும் பத்து.
ம்
அதை விட இந்த அப்பளம் மிளகா பொரியல் அது அதுகள் எல்லாத்தையும் விட ம் அதெல்லாம் சேர்த்து மொத்தமாக இப்போ பதினெட்டு இருபது கிட்ட வருதுன்னு.
தயிர் அதுகளை விட பாயாசம், வடையல், பனங்காய் பணியாரம், ஓ எல்லாமே சேர்த்து ஒரு இருபது பேர் மாட்டேங்க.
ம்
ஆனால் கத்தரிக்காயெல்லாம் நாங்கள் இன்றைக்கு பொரிச்சு கறி வைக்கல, அப்படி ஒரு பிரட்டல் கறியாக தான் வச்சுனாங்க.
ம்
இந்த அவியல் பிரட்டலாக தான் வச்சுனாங்க. ஆனால் நல்லா இருக்குது. என்னடா இப்போ வடை வந்து பொரிக்க போகிறோம் எண்ணெயில், அப்பளம் மிளகா காத்தோடிக்காய் அதெல்லாம் எண்ணெயில் நிறைய செய்கிறோம் தானே. அதனால் வந்து இன்றைக்கு கத்தரிக்காய் கறியை வந்து பொரிச்சு வைக்கணும்.
அதான். என்ன தம்பி சாப்பிடுங்க. பன்னெண்டு மணி நேரமா
என்ன தாரது பிள்ளைக்கு? சோயா மீட் தரவா? நான் போட்டு விடுங்க சோயா மீட். அவைக்கு விருப்பம் சோயா மீட்.
ஆ, அது இது இல்லை.
என்ன தரோம்? என்ன தர பிள்ளைக்கு? சோயா மீட்டா? ரெண்டு ரெண்டு சோயா மீட் மட்டுமே வாக்குன்னு பார்க்க.
பாருங்க வந்திருக்கோண்டு.
ஓ ம்
சொல்லுவாப்பா.
சோறு தரவா பிள்ளைக்கு? ம் அந்த காத்தோட்டி காயன்றது வந்து கொஞ்சம் சாதுவான ஒரு கசப்பு தன்மை இருக்கு.
ம் கசக்கோ?
ம்
உங்களுக்கு கசப்பு, எங்களுக்கு கசப்பு இல்லை.
கசக்கா இல்லையா?
விரதம் கசக்காத, விரதம் இல்லாதே கசக்குமா?
ம் ம் சாதம் கசக்குதும்மா. கசக்கா இல்லையா? ஆ என்னவோ தெரியலை. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்களா எப்படி?
அப்போ எங்கட நாக்கு புள்ள ஒரு
இங்கே சாப்பிட்டு பாருங்க. கசக்குதா இல்லையா? மகளே கசக்க இல்லையா?
ஆ சரி, நான் இப்போ சாப்பிடுறேன்.
ஆ
விளக்கவே இல்லை.
ஒரு மெல்லிய கசப்பு ஒன்று இருக்கு.
எனக்கும் கசக்கிற மாதிரி தெரியல.
ம்
நாக்கு புள்ளையோ தெரியா?
அப்போ எனக்கு தான் பிள்ளை ஒரு இதுக்கும் கசக்க இல்லையா? எனக்கு மட்டும் கசக்குற மாதிரி இருக்கு.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நிறைய கறிகளோட கூடுதலாக எல்லாரும் இருக்கிறோம் இன்றைக்கு.
வடை பாயாசத்தோட
ஏன்னா ம்
ம் அக்கா அத்தான் தங்கச்சி தான் நாங்கள்
மிச்ச வடை சுட்டு கொண்டு இருக்கிறா.
வடை சுட்டு கொண்டிருக்கிறா. தங்கச்சி மனுஷன் அவை எல்லாமே விரதம்.
ம்
ம்
இன்றைக்கு நல்ல ஒரு சாப்பாடு.
ம்
அதோட இன்றையோட ஆடி அமாவாசை விரதம் முடியுதானே?
அந்த எவ்வளோ சரி, ஒரு நாள் விரதம் தானே அது.
அப்போ நாங்கள் அப்போ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம் இந்த காணொலியை.
ஓ ஓ.
நன்றி.
சாப்பிடுவோம்.
ம் வணக்கம். மாமா இப்போ தான் கதைக்கிறார்.